நான் இடையில ஒரு நாள் இப்படி மெடிடேட் பண்ண என்னால் தாங்க முடியல. முப்பத்தி மூன்று வயசுல அவருக்கு முப்பத்தி மூன்று வயசுல அவரை பார்க்க எப்படி இருந்தாராம்? விரும்பப்படத்தக்க ரூபம் இல்லையா அவர் அப்படி. அதனால அநேகர் முகத்தை மறைத்து கொண்டோம் அப்படின்னு பைபிள்ல இருக்கு. நீங்க பொதுவா பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்ல தான் இதை பார்க்க முடியும். இந்த பெற்றோர் எல்லாம் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஐம்பது வயசு ஆகிறதுக்குள்ளேயே எழுபது வயசு ஆகிறவங்க மாதிரி இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? ஃபாரின்லாம் அப்படி இருக்க மாட்டாங்க. எண்பது வயசு ஆனவங்களையும் தூரத்துல இருந்து பார்த்தா முப்பது வயசு மாதிரி தான் இருப்பாங்க. நைட்டு வந்தால் ரன்னிங் போயிடுவாங்க, வந்து அவங்க அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருப்பாங்க. ஆனால் நம்ம ஊரில் பாருங்க, நாற்பது வயசு ஆனாலும் பார்த்தா ஐம்பது வயசு மாதிரி இருப்பாங்க. ஐம்பது வயசு ஆனவங்களை பார்த்தா எழுபது. ஏன்னு கேட்டால் அவங்க தங்களுடைய எல்லாவற்றையும் சாக்ரிஃபைஸ் பண்ணி தங்கள் பிள்ளைகளுக்காக பிள்ளைகளுக்காக பிள்ளைகளுக்காகவே அவங்களெல்லாம் பார்த்தா சில பிள்ளைகளுக்கு அது புரியாததுனால, அம்மா நீங்களாம் காலேஜுக்கு வந்துடாதீங்கம்மா, அப்பா என்னப்பா நீங்க இப்படியே இருக்கிறீங்க இன்னும் அதே ட்ரெஸ்ஸை போட்டுட்டு. அவங்கள பார்த்தீங்கன்னா ஒரு விரும்பப்படத்தக்க ரூபம். எதனால? பிள்ளைகளுக்காக தூக்கத்தை தியாகம் பண்ணாங்க, சாப்பாட்டை தியாகம் பண்ணாங்க. எத்தனை நாட்கள் தங்கள் வயிற்றை கட்டி பிள்ளைகளை போஷித்தார்கள். எவ்வளவு மேன்மைகளை உதறினாங்க உதறினாங்க உதறி பிள்ளைங்க நல்லா இருக்கணும். ஒரு ரெண்டு பிள்ளைங்களை வளர்க்கிற பெற்றோரே இப்படி ஆயிட்டாங்கல்ல. ஓ ஜீசஸ், அவர் ஏன் விரும்பப்படத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாம இருந்துச்சு தெரியுமா? ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளை இல்ல, ஒட்டுமொத்த மனுக்குலத்துக்காக அவர் இந்த தியாகத்தை சகித்தார். ஒட்டுமொத்த மனுக்குலத்துக்காக. நான் என்ன கேட்ட ரெண்டு தம்பியை கவுன்சிலிங் வந்திருந்தான். பேசும்போது தான் இந்த வார்த்தை ஆவியானவர் ரொம்ப பாரப்படுத்தி பேச வச்சார். டேய் உங்க அம்மா பார்க்க எப்படி எப்படிடா இருக்காங்க அப்படின்னு கேட்டேன். ஆனால் என்னன்னு உங்க அப்பாவை பார்க்க எப்படி இருக்கிறாங்க? உங்க அப்பாவுக்கு வயசு எத்தனை? அப்பாவுக்கு வயசு ஐம்பது வயசு ஆச்சு. அவங்கள பார்த்தா இப்போ என்ன வயசு இருக்கும்? ஒரு அறுபத்தஞ்சு வயசு இருக்கும். உங்க அம்மாவுக்கு வயசு என்ன? அம்மாவுக்கு வயசு ஒரு நாற்பத்தெட்டு வயசு. இப்போ அவங்கள பார்த்தா ஒரு அறுபத்தஞ்சு வயசு ஆச்சு. எதனால? ஏன் ஃபாரின்லாம் பதினெட்டு வயசு ஒரு குறிப்பிட்ட வயசு ஆச்சுன்னா நீ உண்டு உன் வேலை உண்டு ஓடுறா அப்படின்னு சொல்லி விரட்டிடுவாங்க. இன்னைக்கு நீ படிச்சு முடிக்க போற, இன்னைக்கு அவங்க உனக்கு ஊட்டிட்டு இருக்கிறாங்க. அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு ஓட வேண்டியது தானே. ஏன் அவங்க ஆரோக்கியத்தை பார்த்தா இன்னொரு பத்து வருஷம் கூட வாழ்ந்துருக்கலாம், இன்னொரு இருபது வருஷம் இந்த பூமியில் இல்லை. அவங்க விரும்பப்படத்தக்க ரூபம் இன்னைக்கு அவங்களுக்கு இல்லாததுக்கு காரணம் என்ன தெரியுமா? நீ இதை நீ புரிஞ்சிட்டேன்னா நீ அவங்கள அவ்வளோ கனப்படுத்துவ, நீ அவர்களை அவ்வளோ நேசிப்ப.
ஆமென், ஆமென். முப்பத்தி மூன்றரை வயசுல அவருக்கு விரும்பப்படத்தக்க ரூபம் இல்லை. காரணம், அவர் உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்த்தார். ஆமென். கைகளை உயர்த்தி என் பாவத்துக்காய் ஆண்டவரே, என் பாவங்களை சுமந்து தீர்க்கும்படி இந்த பூமியில இறங்கி வந்த தேவ ஆட்டுக்குட்டியே உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறவர்கள் கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா. நல்ல கவனிங்க. இது மட்டும் இது மட்டும் நம்ம உணர்ந்துட்டோம்னா நம்ம அவரை பாவத்தால வேதனைப்படுத்தவே மாட்டோம், வேதனைப்படுத்தவே மாட்டோம். முப்பத்தி மூன்றரை வயசு எப்படி இருக்க வேண்டியவர்ல, அவர்கள் எவ்வளவு பழுது இல்லையா? அப்ப அவர்கிட்ட வியாதி இல்லை, கஷ்டம் இல்லை. ஏன்னா பஸ்கா பலி செலுத்துற அன்னைக்கு கிறிஸ்து அடி அடிக்கப்படுவதற்கு முன்னே எல்லாம் நிழலாக அடிக்கப்பட்டது. பழைய ஏற்பாட்டில் பஸ்கா ஆட்டுக்குட்டி அடிக்கப்படுவதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த ஆட்டுக்குட்டி எந்த வீட்டார் அடி கொண்டு போகிறாங்களோ அந்த வீட்டை அந்த வீட்டு நடுவில் கட்டி வைத்திருப்பார்கள். சபையார் அடிக்கிறாங்கன்னா சபை நடுவில் அது கட்டி வைத்திருப்பார்கள். ஏன்னா அது இருக்கணும், எல்லாருக்கும் நடுவில் அது இருக்கணும். அதை வந்து ரொம்ப ப்ரெஷியஸாக பார்ப்பாங்க. அப்படிதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எல்லா இடத்துலையும் சுற்றி திரிந்தாலும் அடிக்கப்படுவதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொன்னார், வாங்க எருசலேமுக்கு போவோம் அப்படின்னு. சொந்த வீட்டுக்கு போறார்ல, அப்ப எல்லாரும் அவரை எப்படி ரொம்ப ப்ரெஷியஸாக வரவேற்றாங்க. அதுக்கு முன்னாடி இப்படி ஒரு வரவேற்பு இல்லை. கம்பளங்களை விரிக்கிறாங்க, கழுதை மேலே ஏற்றி கொண்டு வராங்க. ஏமே எல்லாரும் அவரை ஆர்ப்பரித்தார்கள். அந்த ஆட்டுக்குட்டி சோதிக்கப்படணும், எங்கேயாவது பழுது இருக்கா? ஏன்னா கர்த்தருக்காக அடிக்கிறது இல்ல, ஜனங்களுடைய பாவங்களுக்காக அடிக்கிறது இல்ல. அந்த ஆட்டுக்குட்டியை சோதிப்பாங்க. எனவே தான் இயேசு ஆண்டவர் மோசே கிட்ட சொல்லுவார், பழுதற்ற ஆட்டுக்குட்டி. இயேசு கிறிஸ்து சோதிக்கப்பட விட்டு கொடுத்தார். அவரை எப்படி எல்லாமோ திருப்பி திருப்பி சோதித்து பார்த்தாங்க. முதல்ல பிலாத்துட்ட கொண்டு போறாங்க, அப்புறமா பிரதான ஆசாரியன்ட்ட கொண்டு போறாங்க, திருப்பி திருப்பி பார்க்கறாங்க. அப்புறம் ஏ ஏரோதுட்ட கொண்டு போறாங்க, திருப்பி பிலாத்துட்ட கொண்டு வராங்க. என்ன ரிசல்ட்? இவரில் ஒரு குற்றமும் இல்லை. சுயம் சோதிக்கப்பட விட்டு கொடுத்தார் பாருங்க. ஆமென். பஸ்கா ஆட்டுக்குட்டி. ஹல்லேலூயா. ஆமென். ஓகே, நானதும் இந்த ஆட்டுக்குட்டின்னு பழுது இல்லைன்னா அந்த ஆட்டுக்குட்டியை பஸ்காண்டு அடிப்பார்கள். இயேசு அதே போல சுத்தி சுத்தி பார்க்கறாங்க, அவர்கிட்ட ஒரு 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 பழுதும் இல்லை. அடிக்கப்பட்டா யாருக்காக? ஒரு நபருக்காகவா? ஒரே ஒரு குடும்பத்தாருக்காகவா? ஒரே ஒரு கோத்திரத்தாருக்காகவா? இல்லை. ஆமென். பூமியின் அந்த ஒரு அற்ற முதல் மறு அற்ற வரை இருக்கிற ஒவ்வொரு மனிதனுக்காகவும் அவர் அடிக்கப்பட்டார். கைகளை உயர்த்தி என் பாவங்களுக்காய் அடிக்கப்பட்டாரு அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். அவர் எப்படிப்பட்டவர்? பதினாயிரங்களில் சிறந்தவர். ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.